Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி kondakadalai kurma தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டைக்கடலை நான் எப்போவுமே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிருவேன், ஊற வச்சு எடுத்து வச்சிருவேன். நான் தேவையானப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிடுவேன். நமக்கு இவ்வளவுமே தேவையில்லை, நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி ரெண்டெண்ணம் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி சாரில் நான் தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பட்டை, கிராம்பு, கல்பாசி, நம்ம கசகசா, முன் மூணெண்ணம் முந்தரி இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பட்டை, கிராம்பு, கல்பாசி, நம்ம வந்து பிரிஞ்சி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நம்ம பெரிய வெங்காயமும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நம்ம உப்பு சேர்க்குறதுனால நமக்கு சீக்கிரமே நமக்கு வெங்காயம் வதங்கி வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். மசாலா பொடி எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்குறோம். பச்சை வாசனை எல்லாம் நமக்கு போகணும். பாருங்கள், மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு போயிடுச்சு. ரெண்டெண்ணா தக்காளி நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே போய் நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஊற வச்சுருக்கிற கொண்டைக்கடலை தேவையான அளவு நான் எடுத்துருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம அந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கிறப்போ உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு நம்ம போதுமான அளவு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கொண்டைக்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நமக்கு ரெண்டு விசில் வந்து நல்லா கொண்டைக்கடலை எல்லாமே நல்லா வெந்து வந்து சூப்பராக நமக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான கொண்டைக்கடலை குருமா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பூரியோடு சேர்த்து சாப்பிட்றப்போ நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம சேனலில் எல்லா ரெசிபியுமே நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே தான் வச்சு நம்ம செஞ்சுருப்போம். ரொம்ப ஈஸியான ச ரெசிபிகளாக தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கொண்டக்கடலை குருமா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம பத்து நிமிஷத்தில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. புதுசாக பழகிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபைனலாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, மல்லியில் சேர்த்துக்கலாம். மல்லியில் என்கிட்ட இல்லை, லைட்டாக கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்குறேன். விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கொண்டக்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.